முடியாதுங்க.
கொடுத்துருக்கேன். போலீஸ் இன்டிமேஷன் மெயில் நாங்க அனுப்பிச்சிருவோம். இப்போ சிசி நோட்டீஸ் கையில இருக்குது.
போலீஸோட வந்தால் எடுங்க, கொடுத்துட்டு போலீஸை கூப்பிட்டுவாங்க.
சிசி நோட்டீஸ் உங்க கையில கொடுத்துருங்க.
போலீஸ் வந்தால் தாங்க நான் வண்டி தருவேன்.
இல்ல சார், சிசி நோட்டீஸ் அதாவது சார் நீங்க சொல்றீங்க சிசி நோட்டீஸ் என் கையில இருக்கு.
போலீஸ் வந்தால் தாங்க நான் தருவேன். ஆ
சிசி நோட்டீஸ் நான் கொடுத்துறேன் உங்களுக்கு. சரிங்களா? என் ஐடி கார்டு காமிக்கணும், என் ஐடி கார்டு நான் உங்க கையில காமிக்கிறேன், எல்லாமே காமிக்கிறேன். நான் நாம்ஸ் பிரகாரம் எடுத்துட்டு போய்க்கிறேன் சார்.
கோர்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களா சீசிங்க?
கோர்ட்ல இருந்து இருக்கிறேன் சார். கோர்ட்டா சார் உங்களுக்கு லோன் பண்ணி இல்லைங்க சார்.
அப்போ நீங்களா லோன் எனக்கு கொடுத்துருக்கீங்க?
ஆமாங்க சார், நாங்க ஸ்ரீராம் தான் லோன் கொடுத்துருக்கு.
நீங்கள் கொடுத்துருக்கீங்களா?
ஸ்ரீராம் தான் லோன் கொடுத்துருக்கு sir.
நீங்கள் கொடுத்துருக்கீங்களா எனக்கு?
Sriram as employee sir.
நீ அதே மாதிரி நீங்கள் கோர்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வாங்க.
As எம்ப்ளாயே நாங்க தான் லோன் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
சீசிங்கன்றது நீங்கள் கொடுக்குறது இல்லைங்க, கோர்ட்லேருந்து கொடுக்கணும்.
நான் தான் சார் எடுக்கணும். கோர்ட்ல இருந்து சிசி கொடுக்கணும் உங்களுக்கு சார்.
ஆமாங்க, நீங்கள் தான் இப்போ சொல்கிறீங்க.
லோன் யார் சார் பண்ணிக்கிறா? லோன் யார் பண்ணிக்கிறா?
யார் பண்ணது?
கோர்ட் லோன் பண்ணீங்க, நாங்க தான் லோன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம் அப்புறமே கோர்ட் ஆர்டர் எப்படின்னு சொன்னீங்க நீங்கள்.
சரிங்களா? நாம்ஸ் பிரகாரம் 3 மாசம், நாம்ஸ் பிரகாரம் உங்களுக்கு 3 மாசம் வச்சா வண்டி நாங்க எடுத்துக்கலாம்.
ஆ அப்போ நீங்கள் 3 மாதத்தில் எடுத்துருக்கணும். ஏன் தமிழ் கூட எடுக்கலை?
சரிங்களா? நாங்க தாராளமா நாங்க எடுத்துக்கிறோம் சார். நாங்க தாராளமா இப்ப எடுத்துக்கிறோம்.
ஆ
உங்களுக்கு நாங்க இன்டிமேஷன் கொடுத்து சிசி நோட்டீஸ் உங்க கையில கொடுத்துருவேன். நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேங்க.
ஏது பிசியை கூப்பிட்டு வாங்க, போலீஸை கூப்பிட்டு வாங்க, போங்க.
சரிங்களா? போலீஸ் எதுக்கு சார்? போலீஸ் லோன் பண்ணல சார்.
போலீஸ் கூப்பிட்டு வாங்க, போலீஸ் வரணும். ஆமாங்க, ஆமாம், எந்த பிரச்சனையும் அவங்க வந்தால் தான் கொடுக்க முடியும்.
போலீஸ் இன்டிமேஷன் தான் கொடுக்க முடியும். நாங்க இன்டிமேஷன் கொடுத்து எடுக்க போறோம். சரிங்களா? உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்காம எடுக்க போறது இல்ல.
நீங்கள் எனக்கு கொடுக்கலைங்க சார், எனக்கு கொடுக்கலைங்க நீங்கள்.
உங்களுக்கு சார், உங்களுக்கு தான் நாங்க 2 மாசத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டோம் சார்.
ஆமாம், நீங்கள் எனக்கு கொடுக்கணும்ல, எனக்கு கொடுக்கல, நோட்டீஸ் அனுப்பலைங்க.
நாங்க எப்படி நோட்டீஸ் சார் வந்துட்டு வரேன்னு சொன்னாங்க சார். போன லாஸ்ட் டைம் வந்தப்போ நான் வந்தப்போ சொல்லுங்க சார்.
உங்களை மாதிரி எனக்கு பொய் பேச தெரியாதுங்க, உங்களை மாதிரி பொய் பேச தெரியாது.
லாஸ்ட் போன 2 மாசத்துக்கு முன்னாடி நான் வந்தப்போ நோட்டீஸ் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டுருந்தீங்க.
சரியா? என்ன நல்லுங்க நல்லுங்க, நோட்டீஸ் என்ன நோட்டீஸ்னு கேட்டேன்னா ஒரே நிமிஷம் தலை தலை நல்லுங்க, என்ன நோட்டீஸ்னு மாதிரி கேளுங்க.
இப்போ சொல்றீங்க சரி. வந்து நோட்டீஸ் வரல நீங்க சொல்லுங்க
நீங்கள் என்னை கேட்காம இன்சூரன்ஸ் போட்டீங்களா?
சார். ஒரு நிமிஷம், உங்களுக்கு வந்து ஒரு சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஒரே நிமிஷம் இருங்க, நான் பேசுகிற கேளுங்க. நீங்கள் நான் பேசுறேன். இன்சூரன்ஸ் என்னை கேட்காம போட்டீங்களா?
சரிங்க.
ரெண்டாவது வந்து ஏன் இவ்வளவு அமௌண்ட் போட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அந்த நோட்டீஸே வந்திருக்குன்னு நான் சொன்னேன்.
இல்ல இல்ல சார், நான் அதே சொல்லிக்கிறேங்க.
சரிங்களா?
1 மந்த், அதாவது உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஜென்ரேட் ஆகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு இன்சூரன்ஸ் காப்பி வந்துடும்.
நோட்டீஸ் எல்லாம் கிடையாது, இன்சூரன்ஸ் வெளில இல்லை. இல்லை இல்லைங்க. அப்புறம் நீங்கள் வந்து எதுங்க வரலைங்க, பேசாம இருங்க நீங்கள்.
இல்ல இல்ல சொல்லிக்கிறேன், ஒரு மாசத்துக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் காப்பி வந்திருக்கும். அப்பவே நீங்க பேசல கேட்ட சொல்றீங்க. ஏன் சார் இன்சூரன்ஸ் இந்த இன்சூரன்ஸ் ஓகே சார் சொல்லிட்டு இருந்தீங்க.
நீங்கள் சரி அப்ப எதுங்க
அதுக்கப்புறம் எப்படி சார் சொல்ல முடியுங்க? அதுக்கப்புறம் அதுக்கு பர்சனல் லோன் போட்டு ஓகேன்னு சொன்னீங்களா சார்?
அதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்காம அப்புறம் என்னை கேட்காம எப்படி பர்சனல் லோன் போட்டு எடுப்பீங்க?
அதுக்கு சொல்றீங்க சார். நீங்க இன்டிமேஷன் கொடுக்காம பர்சன் எப்படி சார் போடாம நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களா?
அப்போ நீங்கள் சொல்லணும்ல.
மிஸ்ஸஸ் கிட்ட கேளுங்க, கையெழுத்து போட்டு கொடுத்தாங்களா இல்லைன்னு.
அதைத்தான் அதை நான் இருந்தேன்னு சொல்லி போட்டது. நீங்கள் அப்போ நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க முடியுமா?
நீங்க இருக்கும் போது தான் சார் போச்சு. அப்புறம் நீங்க போய் இன்டிமேஷன் கொடுக்கலன்னு எப்படி சார்?
நீங்கள் நான் இன்சூரன்ஸுக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் இன்டிமேஷன் கொடுக்கல நீங்க எப்படி சொல்லலாம்? எல்லாமே உங்களுக்கு இன்டிமேஷன் ப்ராப்பரா இன்டிமேஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நான் இன்சூரன்ஸ் நீங்கள் சும்மா அதை சொல்லிட்டு இருக்காதீங்க, விடுங்க.
எல்லா விஷயமுமே உங்களுக்கு இன்டிமேஷனோட தான் வந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
அதெல்லாம் இல்லைங்க, சும்மா இருங்க.
சரிங்களா? உங்களுக்கு நான் எல்லா இதுவுமே நோட்டீஸ், எல்லா நோட்டீஸ் அனுப்பியிருக்கு சார். இப்போ நான் எடுத்துக்கிறேன் சார்.
எல்லாம் நோட்டீஸ் எல்லாம் எதுவும் வரலைங்க, நோட்டீஸ் வரலைங்க.
நாம்ஸ் பிரகாரம் எடுத்துக்கிறேன் சார். ஓகேங்களா? நாங்க கரெக்டாக வந்து போலீஸ் இன்டிமேஷன் எல்லாமே நாங்க கொடுத்துட்டு நாங்க கரெக்டாக எடுத்துக்கிறோம் சார்.
நீங்கள் போலீஸோட வந்தால் வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
போலீஸ் வந்து நீங்க எதுக்கு சார் வரணும்? இல்ல சார், ஏன் இல்ல இல்ல அவங்க இல்ல சார்.
அவங்க வந்தால் தாங்க நான் தருவேன். நீங்கள் வண்டி திருடிட்டு போக நான் விட மாட்டேன்.
எதுக்கு சார்? எஸ் எம்ப்ளாயே நாங்க கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஏதம்பள நான் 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 சனிக்கிழமை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
என்னோட ஐடி கார்டு காமிக்கிறதுங்களா? என் ஐடி கார்டு காமிக்கிறீங்களா உங்களுக்கு? இல்ல வேற ஏதாவது காமிக்கணுங்களா? சொல்லுங்க
திருப்பி கொடுக்கலைனாத்தான் உங்களுக்கு சீசிங் நோட்டீஸ் எங்கே கோர்ட்லேருந்து வாங்கியிருக்கீங்களா?
சார். இங்க பாருங்க, சீசிங் நோட்டீஸ் நாங்க வச்சிருக்கோம். சரிங்களா சார்? நம்ம ஆபீஸ்ல இருந்தா கொடுப்பாங்க. சீசிங் நோட்டீஸ் நம்ம கோர்ட்ல இருந்து வாங்கணும்.
எதுக்குங்க?
உங்களுக்கு வண்டி வந்து லோன்ஸ் கோர்ட் பண்ணி கொடுங்க சார்.
என்னது எதுங்க?
கோர்ட்ல ஏதாவது கையெழுத்து போடுங்களா? கோர்ட்ல போய் கையெழுத்து போட்டீங்க சார்.
அப்போ நீங்கள் நான் உங்கள்கிட்ட வாங்க கிடையாதுங்க, ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் தாங்க வாங்கியிருக்கேன்.
எஸ் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் தான் சார் எம்ப்ளாயி.
அப்போ அவங்க நீங்கள் கொடுக்க கிடையாதுங்க எனக்கு.
அப்புறம் எம்ப்ளாயி தான் சார். இல்ல சார், ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் எம்ப்ளாயினா அதை வரணும்.
நீங்கள் கொடுக்க கிடையாது. ஏனுங்க பேச பேச பேச்சு வளர்ந்துட்டு இருக்கேன்.
அதை சொல்றேங்க சார். நான் வண்டி எடுத்துக்கிறேங்க.
சரிங்களா?
சரிங்களா?
நீங்கள் முடிஞ்ச வண்டி எடுத்துங்க, ஆ பார்த்துக்கலாம்.
நான் வண்டி எடுத்துக்கிறேன்.
நீங்கள் முடிஞ்ச வண்டி எடுங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அதே வந்து 5000 ரூபா கொடுங்க அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் ஒரு டியூ கொடுங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல.
இல்ல இல்ல சார், இல்ல இல்ல நான் சொல்றேங்க, உங்களால டியூவே கட்ட சொன்னதுனால சரி 3 டிவி வந்து சார், 3 டிவி வந்து சார் டிசிலேருந்து வெளியே போயிரு சார் சொல்லி தான் உங்கள்கிட்ட அமௌண்ட் வந்தது.
அப்போ அந்த 5000 ரூபா வாங்கி என்ன பண்ணுறீங்க நீங்கள்? டிவியே என்னால் கட்ட முடியல. என் டிவி உங்களை கட்டுன்னு சொல்ல கிடையாதுங்க. நில்லுங்க நில்லுங்க, என்ன நான் டிவியை கட்டல, நில்லுங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க.
சரி, உங்களுக்கு சொல்லி தானே வந்துச்சு. உங்க சார் நீங்க தான் அப்ப கட்ட கட்டிருக்க வேண்டியதான் சார்.
எது எதுக்கு?
நீங்க அப்ப கட்ட கட்டிருக்க வேண்டியதான் டிவி. இப்போ கட்ட கட்டலையா நீங்க?
ஏன் நீங்கள் அந்த மாதம் மாதம் கரெக்டாக வந்து வாங்கியிருக்க வேண்டியதானே?
நீங்க எங்க சார் கட்ட சார்?
நீங்கள் வரல, நீங்கள் இப்போதான் வர்றீங்க, இந்த மாதம் வர்றீங்க, இந்த மாதமே வந்துட்டு இருக்கீங்க, இந்த மாதம் நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதமே வந்துட்டு இருக்கீங்க எல்லாம்.
நாங்க ரெகுலர் வந்துட்டு இருக்கோம். அவங்க வீட்டுல கேட்டுக்காருங்க. 20 நாளா சார், தொடர்ந்து 20 நாளா நான் வந்துட்டு இருக்கிறேன். நானே 20 நாளா வந்துட்டு இருக்கேன். அது போக பையன் வந்துட்டு இருக்கிறான். எல்லாருமே வந்துட்டு தான் இருக்கு. ஆனா நீங்க பணம் கட்டல, இப்போ வரைக்கும் பணம் கட்டல.
ஆ எதுங்க?
ஒரு போன் எடுத்தது கிடையாது இது வரைக்கும். நீங்க இது வரைக்கும் நீங்க ஒரு போன் எடுத்தது கிடையாது.
ஆ நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க,
ஹலோ சார், அது போலீஸ் இன்டிமேஷன் மட்டும் அனுப்பிச்சிருக்கு சார்.
நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க.
நான் வந்து ஜோயின்மெண்ட் வந்துடுறேன் சார்.
ம் பார்க்கலாம், ட்ரோயிங் பண்ணிட்டு வர்றதா.
அது பணம் கட்ட மாட்டாராமா சார் அவரு? சரி, நான் அவர் சார் சனிக்கிழமை கூட லெட்டரே கொடுங்க சார்.
சனிக்கிழமை கொடுக்குறேன்னு சொல்லி அது கட்டமான எதுக்கு பிராடு? எதுக்கு போய் பேசுறீங்க?
சார் லெட்டர் எழுதி கொடுங்க சார்.
எதுக்கு போய் பேசுறீங்க?
இல்லை சார், லெட்டர் எழுதி கொடுங்க சார்.
அப்புறம் கொடுக்க மாட்டாருன்னு எதுக்கு சொல்றீங்க?
இல்லை சார், கொடுக்கல சார்.
நான் சனிக்கிழமை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அதான வைங்க.
சார் வாய் வார்த்தை போன மாதம் சொன்னீங்களா சார், கிடைக்கீங்களா சார்?
என்ன போன மாசம் நீங்க என்னது
நீங்க அப்புறம் எப்படி சார் நம்புவேன்? நீங்க சொன்னீங்க, சொன்ன செஞ்சிருக்கணும் இல்லைங்க, செஞ்சீங்களா?
எதுங்க கொடுக்கலைன்னா நானே இப்போ சொல்றேன்ல, அதே ரெக்கார்டிங் தானே, ரெக்கார்டிங் தானே இப்போ தானே பேசிட்டு இருக்கேன் நான்.
போன மாதம் சொன்னீங்கல்ல, கொடுக்கலையே சார். சார் போன மாதம் இதே தான் சொன்னீங்க சார். போன மாசம் இதே தான் சொன்னீங்க. போன மாசம் சொன்னீங்க, செஞ்சீங்களா?
சனிக்கிழமை அன்னைக்கு எதுங்க சனிக்கிழமை நம்ப வேண்டாம் விடுங்க, நம்ப வேண்டாம், நம்ப வேண்டாம் விடுங்க, நம்ப வேண்டாம் விடுங்க.
செஞ்சிருக்கணும். நீ சொன்னதை நம்ப முடியல. அதனால எனக்கு லெட்டர் எழுதி கொடுத்துருங்க சொல்றேன். நான் வந்து உங்களுக்கு நான் டைம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல சார். லெட்டர் எழுதி கொடுங்க, இந்த தேதியில் நான் பணம் கட்டுறேன்னு சொல்லுங்க. லெட்டர் எழுதி கொடுங்க, நான் போறேன். சரிங்களா? லெட்டர் போட மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன சொல்ல முடியும்?
நீங்கள் இந்த தேவையில்லாமல் இப்படி ஆர்குமெண்ட் பண்ணி அந்நிய நான் எழுதி தர மாட்டேங்க.
நீங்க லெட்டர் கொடுங்க சார். இந்த பாருங்க சார், இல்ல சார் உங்க பேருங்க, இந்த மாதிரி இந்த வண்டி நம்பரு, இந்த தேதியில் நான் பணம் கட்டுறேன், அப்படி இல்லைன்னா வண்டி நான் ஹேண்ட் ஓவர் பண்றேன், நீங்க எழுதி கொடுங்க சார்.
இவ்வளோ ஆர்குமெண்ட் பண்ணி நான் எதுக்கு எழுதணும்? நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேன். அது இல்லைன்னா இங்கே தான் இருப்பான், ஊரை விட்டு ஓட மாட்டான்.
அதுதான் சார் நீங்க சொல்றதை யார் நம்புவா?
கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கிற உங்கள்கிட்ட, கோடிக்கணக்கில் உங்கள்கிட்ட வாங்க கிடையாது, சரிங்களா?
நீங்க சொல்றது போன மாசம் நீங்க சொன்ன நம்பி தானே போனேன். போன மாசம் நீங்க சொன்னீங்க, நம்பி நான் போனேன் இல்லைங்களா சார்?
உங்கள்கிட்ட எது எது போன மாதம் என்ன சொன்னேன்?
இந்த மாதிரி பேமெண்ட் என்ன சார் சொன்னீங்க?
நீங்கள் பணம் வாங்கிட்டு தான் சார் போனீங்க எனக்கு.
எங்க சார் வாங்கினேன் நானு?
ஆமாம், அன்னைக்கு யார் வாங்கினது?
அன்னைக்கு எங்க சார் வாங்கின பேமெண்ட் வந்து வண்டி விற்க போறேன்.
எவ்வளோ? 5500 என்ன வாங்கினது?
ஒரு நிமிஷம், போன மாசம் வண்டி விற்க போறேன் சார், வண்டி வித்து நான் பேமெண்ட் கட்டுறேன்னு போனீங்க.
ஆமாம், இப்போ தான் சொல்கிறேன் நான். இப்போ என்ன சொன்னாருங்க?
போன மாசம் சொன்னீங்களா? நான் அதை சொல்றேங்க.
உங்கள் ஸ்ரீராம் டீலர் தானே ஃபைனான்ஸ் போடுறாங்க, உங்கள் பல்லடம் ஸ்ரீராம் டீலர் தானே போடுறாங்க.
இந்த மாசம் நீங்க போன மாசம் சொன்னீங்க, நான் சொன்னீங்க சொன்ன மரியாதை நான் போனேன் இல்லைங்களா? இல்ல சார், நீங்க சொன்ன மரியாதைக்கு நான் போனேன் இல்லைங்களா? கட்ட போனாங்களா? அதே மாதிரி நீங்களே கரெக்டாக வந்துக்கோங்களா?
அதே இப்போ இந்த மரியாதை போங்க. இப்போ நான் நாளைக்கு கட்டலைன்னு போய் சொல்லுங்க.
அதான் சொல்றேன் சார். அப்ப நீங்க இப்ப எப்படி சார் நம்புறது?
இப்போ நீங்கள் சொன்ன மரியாதைக்கு வந்தாச்சுல்ல.
போன மாசத்துக்கு நீங்க சொன்ன நம்பிக்கைக்கு நான் போயாச்சு.
நீங்கள் என்ன பேசிட்டே இருங்க, நீங்கள் பேசிட்டே இருங்க, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பேசிட்டே இருங்க, நீங்கள் பேசிட்டே இருங்க.
ஆனா மறுபடியும் அது பண்ணல. எனக்கு இப்ப நீங்க லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிருங்கன்னு தான் சொல்றேன் சார். லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிருங்க சார். இந்த மாதிரி இந்த தேதியில நான் பேமெண்ட் கட்டுறேன், அப்படி இல்லைன்னா வண்டி நானே ஒப்படைச்சிருந்து எழுதி கொடுங்கன்னு சொல்றேன். வேற என்ன சொல்ல முடியுங்க நம்ம?
இப்போ சொன்னீங்களா நம்பிக்கையில தான் போனீங்களா? இந்த தரம் நம்பிட்டு போங்க, கொடுக்கலைன்னா அப்புறம் பண்ணலாம்.
ஆமா சார். உங்களை எப்படி சார் நம்புறது? எத்தனை சார் சார் நம்புறது?
எது எத்தனை 100 தரம் வந்துட்டீங்களா நீங்கள்?
நீங்க சொல்றது நான் கேட்டா மேல கேட்பாங்களா சார்?
என்ன 100 தரம் வந்துட்டீங்களா? 100 தரம் வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க என்னம்மா?
சார் எத்தனை டைம் வந்திருக்கோம், எத்தனை டைம் வந்திருக்கோம், நான் உங்களை எத்தனை டைம் பார்த்திருக்கேன்.
ஆ ஆ என்ன? ஆ அது நீங்கள் வரீங்க, நீங்கள் விளக்கு பிடிச்சி உட்காந்துருப்பாங்களா?
நானே 30 40 டைம் கூட பேசிட்டு போயிருக்கேன்.
நீங்கள் வரீங்க விளக்கு பிடிச்சி உட்காந்துருப்பாங்களா?
அப்ப பணத்தை கட்டணுமா சார்?
ஆ பணம் கட்டிட்டு தானே தான், 25 25 மாதம் கட்டிட்டு தானே தான்.
பணத்தை கட்டிட்டீங்களா? பணம் கட்டல சார், பணம் கட்டல சார்.
ஆ கட்டிட்டு தானே தான்.
25 மாசம் வாங்கல, இது 21வது மாசம் தான்.
இப்போ கட்ட முடியல, கட்ட முடியல, வண்டி சேல்ஸ் பண்ணுறோம், கட்டியாச்சு.
21 மாசம் 5 ரூபாய் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்ப கட்ட முடியல, வண்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க சார். நீங்க பணம் அதான் சார் வண்டி சொல்லுங்க சார்.
நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு. வண்டி சேல்ஸ் பண்ணி வெள்ளிக்கிழமை தரமாட்டாங்க, வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
சரி, நான் வந்து அதுதான் சொல்றேன்.
சரி, உங்கள்கிட்ட அதிகமாக நான் பேச விரும்பலைங்க, விடுங்க.
நீங்க சொன்னதே வந்து லெட்டர் எழுதி கொடுத்துருங்க, நான் போய்க்கிறேன்னு சொல்றேங்க சார்.
நீங்கள் இவ்வளோ பேச விரும்பலைங்க.
நீங்க சார் நீங்க சொன்னதே எனக்கு லெட்டர் எழுதி கொடுத்துருங்க சார்.
நீங்கள் போங்க, கோர்ட் ஆர்டர் வாங்க, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, போங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, பண்ணிட்டு வாங்க, கொடுக்க சொல்லிட்டோம்.
சார் கோர்ட்ல எதுக்கு சார் ஒன்றும் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் நாங்க கொடுத்துக்குவாங்க சார். எங்க சைடுல இன்டிமேஷன் கொடுத்துருவாங்க சார், மெயில் போட்டுருவாங்க சார்.
எது எப்படி இன்டிமேஷன் கொடுப்பாங்க?
எங்களுக்கு எஸ்பி ஆஃபீஸ்க்கு மெயிலே போட்டுருவாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அது எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு தெரியாதுல்ல.
உங்களுக்கு எதுக்கு சார் நாங்க கொடுக்கணும்? உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் நோட்டீஸ் நம்ம 2 மாசத்துக்கு முன்னாடி அனுப்பிச்சாச்சு. இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும் சார்?
அனுப்பலைங்க, நீங்கள் நோட்டீஸ் அனுப்பலைங்க, பேசாம இருங்க.
அனுப்பாம எப்படி சார் வருவோம்? அன்னைக்கு வந்த பணம் சார் சொல்லுவீங்க, நோட்டீஸ் வந்திருப்பீங்கன்னு சொல்லி சார்.
எது அது இன்சூரன்ஸ் பேப்பர் தான் வந்திருக்கு, புரியுதுங்களா?
சார் இன்சூரன்ஸ் பேப்பர் அதுக்கு முன்னாடி மாசம் வந்தது சரிங்களா சார்?
பிரார்த்தனை பேசாதீங்க. நீங்கள் ஒரு ரேங்கில் இருக்கீங்கன்னா ஒரு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்னு அது என்ன?
சார் நான் அன்னைக்கு வந்து அன்னைக்கு நீங்க வந்து சார் நீங்க வீடியோ எடுக்கிறேன்னு மாத்தி பேசுறதெல்லாம் வந்து சார் நீங்க வந்து அன்னைக்கு தப்பா நீங்க என்ன சொன்னீங்க, இப்ப என்ன சொல்றீங்க, எல்லாமே மாத்தி பேசுறீங்க சரிங்களா?
பேசாம இருங்க. என்ன வீடியோ எடுத்துக்க மாற்றி பேசுறாங்க? என் என்ன பேச எது எந்தது என்ன மரியாதைக்கு என்ன மரியாதை பேசுனீங்க?
நான் உங்களுக்கு மரியாதைக்கு சொன்ன மரியாதைக்கு நான் சொல்லி போனா இல்லைங்களா? ஆனா நீங்க கரெக்டா பேசுறேன். நீங்க கரெக்டா நடந்துக்கல சார்.
என்ன மரியாதை நீங்கள்?
நீங்க வந்து ஏமாத்துறீங்க சார், பச்சையா ஏமாத்துறீங்க சார். நீங்க சொல்லுங்க, பச்சையா ஏமாத்துறீங்க உண்மையா
ஆமாம், நான் ஏமாற்றிட்டு உங்கள்கிட்ட அப்படியே முதல்ல பிடிங்கிடலாம் தான்.
சார். இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட நீங்க வந்து இருந்தது இல்ல சார்.
இல்லை இல்லை, நீங்கள் 28 மாதம் கரெக்டாக தானே போயிருக்கு, கரெக்டாக தானே போயிருக்கா?
நாங்க எத்தனை வந்திருக்கோங்க? 21 மாசத்துல 5 டியூ பெண்டிங் சார். கட்ட போச்சுன்னு சொல்லாதீங்க சார்.
நான் சொல்கிறேன் இந்த இது இப்போ தானே சொல்கிறேன் நான்.
கட்ட கட்ட சார், அது கட்டுற தேதி 5ஆம் தேதி 5ஆம் தேதி நீங்க கட்டல சார். நீங்க கட்டுறதே வந்து மாச கடைசி வரைக்கும் எடுக்கிறீங்க.
சரிங்க.
அதுக்கும் நான் டைம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஏன்பா ஏன் மாதம் கடைசி ஏன் வர்றீங்க? 5ஆம் தேதி 5ஆம் தேதி வர வேண்டியதானே?
5ஆம் தேதி வரலைங்களா சார்?
ஏன் வர்றதில்லையே?
ஏன் சார் வரல?
நீங்கள் தான் வரலைன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கு போய் பேசுறீங்க?
எப்படி சார் வரல சார்? 30 டைம் 35 டைம் வந்து பாத்துட்டு போயிருக்கேன்னு சொல்லியிருக்கிறேன்.
நீங்கள் தான் வரலைன்னு சொல்கிறீங்களா? நான் வர்றதில்ல வர்றதில்லைன்னு சொல்கிறீங்களா?
அதுக்கப்புறம் நீங்க வரவே இல்லைங்கிறீங்க சார்.
வீடியோ எடுத்தோன்னே ஏன் இப்படி பதறி பேசுறீங்க? இப்போ ஏன் சிரிக்கிறீங்க?
நான் பதறணுக்கு அர்த்தம் இல்லை சார்.
மூஞ்சில அப்படியே என்ன படிச்ச மாதிரி பேசிட்டு இப்போ சிரிக்கிறீங்க.
சார் நான் எதுக்கு சார் பதறணும்?
வீடியோ எடுத்தோன்னா மூஞ்சில அப்படியே எள்ளு படிச்ச மாதிரி இப்படின்னு இருந்தீங்க, இப்போ ஏன் சிரிக்கிறீங்க?
நான் வந்து ப்ராப்பரா எல்லாமே பண்ணிட்டு வந்திருக்கேன் சார்.
வீடியோ எடுக்கிற அழகா இருக்கு.
என் பேச தான் சார்.
சிரிங்க, நல்லா அழகா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குங்க.
சார் என் பேச தான் எடுக்கிறீங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு, அழகா இருக்குது, அழகா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? எடுத்தீங்களா? ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா நான் எல்லாம் ப்ராப்பரா தான் வந்திருக்கேன் சார்.
நீங்கள் ப்ராப்பராக வாங்க, போங்க, போலீஸோட வாங்க, போங்க, கோர்ட் ஆர்டரோட வாங்க, போலீஸோட வாங்க.
உங்ககிட்ட எல்லா இன்டிமேஷனோட தான் வந்திருக்கேங்க. போலீஸோட எதுக்கு சார் வரணும் சார்? போலீஸோட எதுக்கு வரணும் ஃபர்ஸ்ட்? ஹலோ
நீங்கள் போங்க, கோர்ட் ஆர்டரோட வாங்க, போங்க. போலீஸும் கூப்பிட்டு வாங்க, கொடுக்குறேன்.
என்னங்க
நான் இங்கே இல்லை, நான் பேச நீங்கள் பார்த்துக்கிறேன்ட்டீங்களா? பாருங்கள், பார்த்துக்கலாம்.
சார் பேச மாட்டேங்கிறாரு.
நான் சனிக்கிழமை தர்றேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் தேவையில்லாமல் இப்போ இவ்வளோ பேசுகிறீங்க. என்னைக்கு சிசி யாராவது லெட்டர் இதெல்லாம் அனுப்பியிருக்கீங்க?
சிசி லெட்டர் நம்ம கையில தான் சார் கொடுப்போம்.
இல்லை, இன்னொரு லெட்டர் நீங்கள் வந்து 5500 ரூபா.
கையில கொண்டு வந்து சார் வண்டி எடுக்கும்போது சிசி லெட்டர் கொடுக்க முடியும். முன்னாடி சிசி லெட்டர் எடுத்துட்டு நாங்க வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க வண்டி எங்க குளிச்சு வச்சு நாங்க எடுத்துட்டு போய் சொல்லிட மாட்டீங்களா சார்?
நில்லுங்க நில்லுங்க சார், ரொம்ப தெளிவாக இருக்காதீங்க, ரொம்ப தெளிவாக பேசுகிற மாதிரி பேசாதீங்க.
தெளிவாக தான் சார் பேச முடியும். நீங்க பேசுறதுக்கு உங்ககிட்ட வந்து கரெக்டா வந்து நடந்துட்டோம்னா நீங்க கரெக்டா நடக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு வச்சு சார்.
நல்லா சரிங்க சார். ஆ ஆ சரி, நீங்கள் நல்லா கரெக்டாக நடக்கிறது தானே?
ஏன்னா நீங்க சொன்ன மரியாதைக்கெல்லாம் வந்து நீங்க கரெக்டா நடந்துக்கல.
நீங்கள் கரெக்டாக நடக்கிறது தானே?
ஒரு விஷயம் கூட கரெக்டா நடந்துக்கல சார்.
நீங்கள் நல்லா கரெக்டாக நடக்கிறது தானே?
நீங்க ஒரு விஷயம் கூட கரெக்டா நடந்துக்கல. நான் உங்களுக்கு கொடுத்த அதாவது சார் நான் உங்ககிட்ட வந்து நீங்க கட்டல சார்.
பார்த்துக்கலாம் விடுங்க. நான் கட்டாமல் நீங்கள் தான் கட்டினீங்களா? இல்லை, இப்போ 2 லட்சம் 2.5 லட்சம் நீங்கள் தான் கட்டினீங்களா? நான் கட்டலையா?
நீங்க 2 லட்சம் கட்டல சார்.
ஆ, யார் கட்டல?
2 லட்சம் கட்டலையே. நீங்க கட்டலையே 2 லட்சம் கட்டலையே சார்.
நான் கட்டாமல் யார் கட்டினது? நீங்கள் கட்டிட்டீங்களா?
2 லட்சம் பணம் வந்துச்சுன்னா நாங்க வந்து நிக்க போறோம் எங்களுக்கு.
இல்லை நீங்கள் கட்டிட்டீங்களா?
நீங்க அது கூட வரலன்னு பணத்தை நீங்க ஆன்லைன்ல தான் சார் கட்டுறீங்க.
அப்புறம் அது கட்டாமல் வாங்கின பணத்தை என்ன பண்ணீங்க? ஸ்ரீராம் பேரில் வாங்கி நீங்கள் என்ன பண்ணீங்க? ஆ, இல்லை, ஓ கையில் வர கட்டுக்கணுமா?
ஆன்லைன்ல தான் கட்டுறீங்க, கையில கொடுக்குறீங்க. இல்ல இல்லைங்க, அப்புறம் பேசுறீங்க சார்.
கையில் கொடுத்தா நல்லா சாமான் போட்டு போயிருப்பீங்க வாங்கிட்டு.
பணம் இப்போ வரைக்கும் கையிலையும் கொடுத்தது கிடையாது, எல்லாமே ஆன்லைன்ல தான் கட்டிட்டு அப்புறம் எப்படி சார் சொல்றீங்க?
ஆ, அப்புறம் கட்டல அப்படின்னீங்க. இப்போ இத்தனை டியூ கட்டியிருக்கா இல்லையா? அப்போ இல்லை 35 இத்தனை டியூ கட்டியிருக்கான்னு கேட்டு காது கேட்குமா கேட்காதா?
35 ரூபா அதுக்குள்ள எப்படி 35 சார்? 21 மாசத்துல சார், 21 மாசத்துல 5 ரூபாய் பெண்டிங் நீங்க சரிங்களா?
காது கேட்குமா கேட்காதா? நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, நீங்கள் என்ன பண்ண முடியும் உங்களால் முடிஞ்ச பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
ஹலோ
சனிக்கிழமை கொடுக்குறேன்ட்டு அப்புறம் தேவையில்லாமல் நான் பேசிட்டு இருக்கீங்க.
சார், அவர் பார்த்தீங்கன்னா வண்டி கொடுக்க மாட்டாரு, பணமும் கட்ட மாட்டேங்கிறாரு
பணம் கட்ட மாட்டேன்னு சொல்ல கிடையாது. சனிக்கிழமை கொடுங்க, பேச்சை உதா பேசி பழகுங்க.
சார். அதான் சார் நீங்க சொன்னதை வந்து எனக்கு இந்த மாதிரி சனிக்கிழமை கட்டுறீங்க கட்ட சொல்லுங்க சார்.
நான் எழுதி கொடுக்க இல்லைங்க. சனிக்கிழமை கட்டலைன்னா நான் வண்டியை கொடுக்குறேன்ட்டேன், அதோட விட்டுருங்க.
சார் நீங்க போன மாசம் அதான் சொன்ன சொன்னீங்க, கட்டலையே சார்.
போன மாதம் சொல்ல கிடையாது. போன மாதம் அப்புறம் எங்கே போனீங்க நீங்கள்?
சார் போன மாசம் நான் வரலையே சார். போன மாசம் நான் வரலீங்களா?
நீங்கள் வந்துட்டு அப்புறம் வரவே இல்லையே, வரவே இல்லையே, அப்புறம் அதுக்கப்புறம் வரவே இல்லையே.
வீட்டுல கேட்டு பாருங்க, வீட்டுல கேட்டு பாருங்க. நான் வந்தேன் இல்லைங்க, வந்தேன் கேட்டு பாருங்க சார்.
ஆ, எனக்கு கேட்கணும் தேவையில்லைங்க.
நான் வந்துட்டு தான் இருக்குங்க சார்.
ஆ, நீங்கள் வந்துக்கிட்டு வந்து ரோட்டில் பார்த்துட்டு போனாங்க இருக்க மாட்டாங்க.
போல சார் வாங்க.
இங்கே ரோட்டில் வர ஏன் ஆர்விஸ் பக்கத்துலேருந்து பேசணும்ல? ஆர்விஸ் பக்கத்துலேருந்து பேசுனீங்கல்ல?
ஆர்விஸ் பக்கத்துல இருந்து என்ன சார் சொன்னீங்க? எனக்கு எங்க பிஎம் பேசுனீங்களா?
என்ன பேசுனீங்க? என்ன பேசுனீங்க? ஆ ஆமாம்.
பேசுனீங்களா? அவர் என்ன சொன்னாருங்க? ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் என் உங்க ஃபோன் எடுத்துக்கிறேன்னு சொல்லி நம்பர் சேவ் பண்ணீங்களா?
ஆ
அவர் நம்பர் வாங்கி அதுக்கப்புறம் அவர் ஃபோன் பண்ணி எடுத்துட்டீங்களா?
ம் ஆ
அவர் ஃபோன் நீங்க அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஃபோன் வச்சு எடுத்தீங்களா? நீங்க சேவ் பண்ண நம்பருக்கு தான் வந்து இது பண்ண முடியும் சொன்னீங்களா சார்?
பேசுங்க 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 பேசுங்க.
சேவ் பண்ண நம்பர் மட்டும் தான் எடுப்பேன், மற்ற நம்பர் எடுக்க மாட்டேன்னு நீங்க சொன்னீங்களா சார்?
நல்லா நல்லா பேசிட்டு பேசுங்க.
எனக்கு சார் எனக்கு பணம் வேணுங்க சரிங்களா?
ம், பணம் கொடுக்க முடியாதுங்க, வண்டி கொடுக்க முடியாதுங்கப்பா.
இல்ல வண்டி எனக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிருங்க ஹலோ
சனிக்கிழமை மேலேன்னு நீங்கள் வர நானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். வண்டி கொடுக்க முடியாதுங்கப்பா.
சார். அதாவது நீங்க லெட்டரா கொடுத்துருங்க சார்.
நான் லெட்டர் எழுதி தர மாட்டேன்.
நீங்க சொல்றத சார், நீங்க சொல்றதை எனக்கு லெட்டராவே கொடுத்துருங்க.
யார்கிட்ட எழுதி கொடுக்குறது பழக்கம் இல்லைங்க எனக்கு.
இந்த மாதிரி நான் இந்த தரேன்னு, இந்த மாதிரி இந்த சனிக்கிழமை நான் பேமெண்ட் கட்டுறேன், அப்படி இல்லைன்னா வண்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன்.
எனக்கு ஏன்
நீங்க லெட்டராவே எனக்கு கொடுத்துருங்க சார்.
நான் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு, அவ்வளோதான்.
நீ ஒரே நிமிஷம்
உங்களை மாதிரி மாற்றி மாற்றி பேச மாட்டேன், சரிங்களா? உங்களை மாதிரி மாற்றி மாற்றி நான் பேச மாட்டேன், சரிங்களா?
சார், பேசுங்க சார்.
சனிக்கிழமை கொடுக்கலைன்னா நானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
சார் சொல்லுங்கள்.
சார், நீங்கள் சனிக்கிழமை போட வேணாம். எனக்கு 2 நாள் டைம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கங்க. எனக்கு கம்பெனியில் கேட்குறாங்க. ஏன்னா நான் போட சொல்கிறேன் ஒரு சார், ஒரே நிமிஷம் சார்.
சார் சனிக்கிழமை உங்கள் ரெண்டு வண்டி இப்போ ரெண்டு வண்டியை க்ளோஸே பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
சார், நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எனக்கு சனிக்கிழமை சொல்கிறீங்களா, எக்ஸ்ட்ரா 2 நாள் 3 நாள் கூட போட்டு.
வேண்டாங்க, 2 நாள் 3 நாள் சனிக்கிழமை வாங்கிக்கோங்க, இல்லை நானே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் லீவ் விடுவீங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து வண்டி எடுத்துங்க. நான் வண்டி இங்கே தான் இருக்கும். டீ போர்டு வண்டியை நான் எதுக்கு எடுத்து போய் ஒழிச்சு வைக்கிறேன்? அவரை ஒழிச்சு வச்சிரு ஒழிச்சு வச்சிருன்னு எல்லாத்திட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காருங்க. டிவியை கட்டல அப்படின்றாருங்க. அப்போ அந்த 25 26 டிவி அந்த பணத்தை வாங்கி என்ன பண்ணீங்க அப்படி நான் கேட்பேன் இல்லைங்க. டிவியை கட்டல அப்படி அப்புறம் என் பணத்தை இவர் தான் கட்டிட்டு இருக்காருங்களா? இப்போ வந்திருக்கவர்
21 மாசம் 5 டியூ பெண்டிங் நான் சொல்லிட்டேன். மறுபடியும் பணமே கட்ட
கட்டின பணத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கட்டல கட்டலன்னு சொல்றீங்க, அதுக்கு தாங்க நான் சொல்றேன்.
சார், எனக்கு 5 மாசம் பேமெண்ட் வரல, அதை சொல்ல மாட்டேங்க நானு.
5 மாதம் வாங்கிக்கோங்க, ரைட்டு. அதான் சனிக்கிழமை கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு.
சரிங்களா? நீங்க கட்டினது நீங்க வாங்கின.